பக்கா பொறுக்கி.
எதை வச்சு சார் அப்படி நம்ம பிளைண்டா ஒருத்தர் தலைவரை சொல்ல முடியாது?
அது ஐயோ பிளைண்டா இல்லை, நான் சொல்லலை, நான் அவருடைய வைஃப் சொன்னது.
ம்.
அவருடைய மனைவி கட்டின தாலி கட்டின மனைவி ஜெயலலிதா அம்மா கிட்ட வந்து ஒப்பாரி வச்சு அதுக்கப்புறம் அந்த பதவி மந்திரி பதவியிலேருந்து நீக்கினது.
ம். ம்.
அவரு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இதுதானே உண்மை.
அந்த மாதிரி இருந்ததால தான் நீக்கப்பட்டாரா? ஏன்னா அது அவர் தனிப்பட்ட விஷயம் தானே, அது
அது தனிப்பட்ட விஷயமா இருந்தால் கட்சிக்கு களங்கம் தானே.
பாதிப்பு வந்துடும்.
பின்ன கட்சிக்கு அதுவும் யாரு சொன்னா நீங்க எனக்கே வாய் சொல்றதுக்கு கூசுது.
ம்.
அவருடைய உதவியாளருடைய மனைவி கூட, வேற யாரு கூட இல்லை,
ம்.
புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி அவரு நடத்தை கெட்டவர். அவருடைய நடத்தை எதுவுமே நல்லது கிடையாது. அவர் வந்து sengottaiyan வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல தடவை பல இதில் வந்து மீடியாங்களில் பேசியிருக்கேன் sengottaiyan பற்றி. அவரால் ஒரு தொன்னை கூட நல்லா இல்லை,
ம்.
வளர முடியல.
ம்.
எனக்கு sengottaiyan பற்றி காலையிலேருந்து எனக்கு ஈரோடுலேருந்து MK Rajendran, Erode செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு, அங்கே ஒரு நடிகர் இருக்காரு ராஜான்னு சொல்லிட்டு அவரு, இவங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி, அப்பா அதிமுக விட்டு ஒரு சனியம் போயிடுச்சு அப்படின்ற சந்தோஷப்பட்டாங்க.
ம். ம். சந்தோஷப்படுறாங்க. ம். என்ன சார், ஒரு 45 வருஷத்துக்கு மேல ஒரு கட்சியில வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து பயணிச்சுட்டு வராரு. அவர் போறாருன்னா அது பெரிய ஒரு அடிதான்.
இவரால் அவரால் யாராவது ஏதாவது பலன் அடைஞ்சாங்களா? அவர் பலன் அடைஞ்சார். இந்த 45 53 வருஷமா அவர் வந்து அதிமுக இருந்து அவர் பலன் அடைஞ்சாரே தவிர இவரால் யாரும் பலன் அடையல.
ம்.
இவர் வந்து இல்லை போனா சாரி சாரியா அவர் பின்னாடி வந்திருப்பாங்களே. இவர் கட்சி விட்டு நீக்கின உடனே கட்சி கட்டுப்பாடை மீறி முன்ன யாரு அங்கே இங்கே போய் பார்க்க சொன்னது? யாராவது கூப்பிட்டா போயிடுவியா? போய் பேசிடுவியா? கட்சியினுடைய பலவீனங்களை நீ எங்கேயோ விதை போட்டிருக்க வந்திருக்கிற, அதானே அர்த்தம்.